அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு கேட்கல. இப்ப அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
ரைட்.
எல்லாத்துக்குமே வயல் இருக்கும். என்னால வயல்ல வெயில்ல வேலை செய்ய முடியும்.
அதாவது கிராமத்து வேலைகள் பார்க்க விருப்பம் இல்லை.
சரி, நான் ஓப்பனா என்னோட கேஸ்ட் சொல்றேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி.
இப்போ உங்களுக்கு ஓகேயா? நான் ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளவு பேர்? ஒருத்தர் கூட கை தூக்கலையே.
அவங்க எல்லாருமே நானும் நகரத்துல உள்ள பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னா உங்களோட கூட பிறந்த அண்ணன் தம்பியோட நிலைமை என்ன?
என் படிப்புக்கு ஏத்த மாதிரி தானே நான் ஒரு மாப்பிள்ளை பார்ப்பேன்.
படிக்காத பொண்ணுங்க மட்டும் தான் கிராமத்துல கல்யாணம் பண்ணிக்கணுமா?
இந்த மாதிரி பீரியட்ஸ் டைம்ல வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணாதது எவ்வளவு பேர்?
அப்படி எதுவுமே இல்லை சார். இருக்கு.
கிராமத்தை விட்டு வெளியில வந்துடணும்னு சொல்றீங்களே, ஏன் ஜாதியில இருந்து வெளியில வர மாட்டேங்கிறீங்க?
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு. அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். கேமரா அங்க. வணக்கம் வணக்கம்.
சிட்டியில தான் வேலை அது இதுன்னு சொல்லிட்டு கல்யாணம் லேட் ஆகுது பசங்களுக்கு அப்படின்னு பொதுவா ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஆனா கவனிச்சு பார்த்தா
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
கிராமத்துல தான் வந்து பசங்களுக்கு கல்யாணம் ஆகுறது ரொம்ப லேட் ஆயிட்டே இருக்கு. நகரத்துல இருந்து பெண்கள் கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது, ஏன் போய் கிராமத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதா?
நாங்களும் கலராத்தான்டா இருக்கோம், எங்களை ஒருத்தையும் பார்க்க மாட்டாளுங்க.
கிராமத்து பொண்ணுங்களுமே கிராமத்துல இருக்க அங்க பாக்குற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க ஏன் அப்படின்னு கூப்பிட்டு கேட்போமே.
ஏன் உங்க வீட்டுல ஏதாச்சும் பொண்ணு இருக்கா?
ஏய் கிழவி, என்னப்பா எந்திரிச்சு உள்ள போ.
கிராமத்துல இருக்கக்கூடிய அம்மாக்கள் ஒரு பக்கம், இந்த பக்கம் கிராமத்துல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் கிராமத்து பையனை கல்யாணம் பண்ணிக்க விரும்பல, இல்ல தானே?
உள்ளூர்ல ஆட வக்கு இல்லாதவன் வெளியூருக்கு ரெக்கார்ட் டான்ஸ் ஆட போனானா, அந்த கதை தான் இவங்க கதை.
பல காரணங்கள் இருக்கலாம். ஓகே, சூழல் இருக்கலாம், பையனா இருக்கலாம், இல்ல மாமியாராவே இருக்கலாம்.
நானா என்ன கொடுத்துற நீ?
ஏன் கிராமத்துல கல்யாணம் பண்ணிக்க நீங்க விரும்பல?
நான் கிராமத்து பொண்ணு, அதனால நான் நகரத்துக்கு போகணும்.
போய் தொலை. எது போய் தொலையா? நீ போயா முதல்ல
அப்படின்னு விரும்புறனால நகரத்து பையன் நல்ல பையன், நகரத்து பையன் நல்ல பையன்.
உங்க எண்ணம் ராங், உங்க திட்டம் ராங்.
அதாவது நகரத்து பையன் வேணுமா நகரம் வேணுமா உங்களுக்கு?
நகரமும் வேணும், நகரத்து பையனும் வேணும்.
குறிப்பாக இந்த காதல் கசமுசா லொட்டு லொசுக்கு என்று வில்லங்கம் இல்லாத இருக்க வேண்டும்.
பையனும்
கிராமத்துல வந்து அந்த சமூகம் அந்த கட்டமைப்புக்குள்ளேயே இன்னும் ரிலீஜியன் அதுக்குள்ளேயே இன்னும் உள்ளே இருக்காங்க.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு 100 பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
அதை விட்டுட்டு பொண்ணு வேற ஜாதி வேற சமூகமா இருந்தாலும் ஓகே அப்படின்ற மனநிலைமைக்கு இன்னும் போல.
எனக்கு இந்த ஜாதி பத்தி பேசினாலே பிடிக்காது. வெள்ளைக்காரன் காந்தியை பார்த்தா சுதந்திரம் கொடுத்தான், ஜாதி பார்த்து கொடுக்கல.
காதல் திருமணம் செய்ய முடியாது
சார். இப்ப எல்லாமே கிராமத்துல லவ் மேரேஜ் அப்செட் பண்றாங்க சார்.
என்ன காரணம்? ஊரு பூரா பொண்ணு கிட்ட ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம்.
யாருமே அவாய்ட் பண்றது இல்ல.
லவ் மேரேஜ் அக்செப்ட் பண்றாங்க, வேற காஸ்ட்ல அக்செப்ட் பண்றாங்களான்னு கேக்குறாங்க.
அக்செப்ட் பண்றேன் சார்.
கவலையே படாதீங்க, காதலுக்காக உயிரே குடு.
அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு கேட்கல. இப்ப அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
எந்த பொண்ணு கேட்டது இந்த கேள்வி? அந்த பொண்ணு தானா?
யார் யாரையும் ஜோடி சேர்த்து வைக்கிற? ஒருவேளை போன ஜென்மத்துல புரோக்கரா இருந்திருப்போம்.
சரி, நான் ஓப்பனா என்னோட கேஸ்ட் சொல்றேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி, ஓகேங்களா? காதல் திருமணம் அனுமதிக்கப்படுது.
நீ கூப்பிட்டா கட்டின புடவையோட அந்த பொண்ணு வருமா?
கட்டாம கூட வருவா, அவ புருஷன் தான் ஒத்துக்க மாட்டான்.
எம்பிசி ஒரு பிசி ஒத்துக்கிறாங்க. ஒரு எம்பிசி எஸ்சிஏ பண்ணுவாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
அந்த எஸ்சிலையுமே 3 பிரிவினர் இருக்கு. அதுல இன்னும் எஸ்டி எஸ்சிஏனா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க.
பிறக்கிற இடம் கணக்கு இல்லடா, பொண்ணு தான்டா கணக்கு.
இப்ப அந்த பொண்ணு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஓகேயா?
Okay sir.
கேட்கல.
Okay sir.
சத்தமா.
Okay sir.
God bless you all.
இல்ல முதல்ல இந்த ஸ்பீடு இப்ப இல்லையேன்னு கேக்குறேன்.
வீட்டுக்காரர் கேட்கணும் சார்.
என்ன முதல்ல மட்டும் வீட்டுக்காரர் கேட்கல?
சாதி சாமி ரெண்டுமே வெட்டி சுமையாத்தா, அது தூக்கி எறிஞ்சாதான் வேகமா நடக்க முடியும்.
பட்டியலினத்தை சேர்ந்த பொண்ணு இந்த பொண்ணு சொன்ன உடனே நான் வீட்டுக்காரர் கேட்கறேன்.
பெரும்பாலும் ஜாதி இல்ல சார்.
எல்லாம் போய் கேட்டுவாங்க.
இது சிரிக்கிற விஷயம் இல்லைங்க, எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம்.
இல்ல, இது சிரிக்கிறதுக்கான விஷயம் இல்ல. இப்படியான ஒரு மனப்போக்கு இருக்கிற இடத்துல படித்த நவீன பெண் எப்படி வந்து வாழ்வா? இவங்களோட ரியாக்ஷனுக்கு உங்க பதில் என்ன?
பரவாயில்ல சார், உங்க இடத்துல நான் இருந்தாலும் இப்படிதான் நடந்துக்குவேன். கேவலம் நாம எல்லாம் மனுஷங்க தானே.
இந்த எஸ்சி எஸ்டி எஸ்சி இது நாங்க எப்பவுமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஒண்ணு. இது எனக்கு புதுசு கிடையாது.
அடுத்த பிறவின்னு இருந்தா இந்த மனுஷனா மட்டும் பிறக்கவே கூடாது.
படிக்கிற காலத்துல இருந்து எங்கேயோ ஒரு இடத்துல என்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்கன்னு கிடையாது, பசங்க, இதை வந்து நாங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம்.
ஜாதியே வேண்டாம்னு அரசாங்கம் சொல்லுது, ஆனா ஜாதி சான்றிதழ் கொண்டு வான்னு பள்ளிக்கூடங்கள்லாம் சொல்லுது.
நீங்க வந்து இடைநிலை ஜாதிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜாதிகள் எல்லாம் வந்துருங்க. ஏன்னா பொண்ணு பையன் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு.
நம்ம என்ன பொம்பளை பிள்ளைய அடி பத்தி வச்சிருக்கோம், ஆம்பளை பிள்ளைய பத்தி வச்சிருக்கோம், அப்படியே வகுத்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதுவே பட்டியலினம் அப்படி அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணம் வந்துருது.
கஷ்டமா இருக்கு. ஒரு பொண்ணை ஏமாத்துற மாதிரி ஒரு ஃபீல்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
சொல்லிட்டு நம்ம தப்பு செஞ்சுட்டோமோன்னு வருத்தப்படுறோம். பகிரமா அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஆனா மனசுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த பிள்ளை இல்ல?
பிடிச்சிருக்கு சார், பிடிச்சிருக்கு.
இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு.
இப்ப இந்த பொண்ணு வந்து உங்களுக்கு வலியை உங்களுக்கு கடத்திருக்காங்க. பட் அந்த வலியை உணர்றீங்க, ஆனா உங்களால மனம் மாற முடியல. ஏன்னா நீங்க தனிநபரா இல்ல.
இல்ல.
பையன் மட்டும் நல்லா இருந்து பிரயோஜனம் இல்ல. மாமனார் மாமியார் அந்த குடும்பமே நல்லா இருந்தாதான் அந்த வீட்டுக்கு வர பொண்ணு நிம்மதியா இருக்க முடியும்.
படிப்பும் பதவி ஒரு மனிதனை ரொம்பவே மாத்தும். நல்லா படிச்சா நீங்க ஐஏஎஸ் இருக்கீங்கன்னா எல்லாருமே நாங்க எல்லாருமே.
நீங்க ஐஏஎஸ்ஆ?
ஏ லூசு கழுவி, அத பத்தி பேசாதன்னு சொல்றேன்ல, வாய்மிட்டு வர மாட்டேன், அமைதி வா.
நான் ஒரு ஹியூமன் பீயிங். நான் எந்த ஜாதியில் இருந்தாலும் நான் எந்த மதத்தில் இருந்தாலும் என்னை நீங்கள் சக மனிதனாக பார்த்தால் தானே அது நல்ல இடம்.
நீங்க 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த அந்த அழுகி போன சாதியை கட்டிட்டு தொங்குறீங்க இல்லையா, முதல்ல அதை விட்டு வெளியில வர பாருங்க ஐயா.
நீ படிச்சு பெரிய ஆளாயிடு, அப்ப நான் உன்னை மதிப்பேன். அதுக்கு எதுக்கு நீங்கன்னு கேட்கிறேன். எனக்கு
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
மாற்றம் வந்து இள சமுதாயத்துக்கிட்டையும் வளரணும்னு நான் நினைக்கிறேன்.
புரியல, இளைஞர்கள்ட்ட பத்தி இல்லைங்கிறீங்களா?
இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமாயா? நம்மனா நம்ம நம்ம போயா.
நான் ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளவு பேர்?
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
அங்கேயாவது மனசு குறுகுறுத்து போய் அந்த அம்மா முகமே வாடி போச்சு. எனக்கே அவ்வளவு அவ்வளவு சங்கடமா இருக்கு.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
அவங்க சொல்றாங்க அதெல்லாம் மாறிக்கிறதுக்கு சரியாயிருங்கிறாங்க. அந்த டீச்சர் சொல்றாங்க it is working out சொல்றாங்க. இப்ப நீங்க யார மாடர்ன் இல்லைன்னு சொல்றீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
ஒருத்தர் கூட கை தூக்கலையே, ஒருத்தர் தூக்கல.
ஐயோ, ஆனா நீங்க எல்லாம் உருப்பட போறதில்ல.
வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க.
கிராமத்தை விட்டு வெளியில வந்துடணும்னு சொல்றீங்களே, ஏன் ஜாதியில இருந்து வெளியில வர மாட்டேங்கிறீங்க?
என்னைக்கு தான் நீங்க எல்லாம் வெளியே வர போறீங்களோ? புதுமை பெண்ணா, புதுமை பெண். பைத்தியக்காரத்தனமா பாரதி கனவு கண்டு வச்சுட்டு போயிட்டான்.
தனிப்பட்ட முடிவா நான் எடுக்க முடியாது சார். வீட்டுல
இல்லையே, திருமணம் உங்க தனிப்பட்ட முடிவா வேணுங்கிறதானே உங்களுக்கு.
அதுதான் சார், நாங்க இதுக்கப்புறம் அதை உருவாக்கணும்னு நினைக்கிறோம்.
யார் வாயில எச்சம் தான் கொஞ்சம் மூஞ்சில துப்புங்களேன்.
குறைஞ்சபட்சம் இந்த பக்கம் ஒரு எத்தனிப்பு இருந்தது, ஒரு குற்ற உணர்வு இருந்தது. ஒண்ணுமே இல்லைங்க.
வீட்டுக்கு கூட்டு போய் விளக்கேத்த வச்சோன்னு வையே, விளக்கெரியாது, வீடே எரிஞ்சு போயிடும்.
இப்போ வீட்ல வந்து லவ் மேரேஜே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க சார். அந்த
எனக்கு இப்ப புரியவே இல்லை.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
இப்ப மட்டும் நீங்க எல்லாம் ஏன் அந்த தனித்த சுயமாய் சிந்திக்கிற ஆளாக இருந்தவர்கள்?
ஏண்டா எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
அரை நிமிடத்தில் வீடு, குடும்பம், நீங்க தான் அந்த சுற்றமே சரியில்லை. நீங்களே
மாட்டினாடா மானஸ்த.
சார் நாங்க வேணாம்லாம் சொல்லல சார். இப்ப சமூகம் என்ன சொல்லும்?
இப்ப பேசுறீங்க சமூகத்தை பத்தி. இதுக்கு முன்னால சமூகத்துக்கு எதிராவே தான் நீங்க பேசுறீங்க.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
நீங்க என்ன சொன்னீங்க? சமூகம் தானே கேட்டுச்சு குழந்தை பெத்துக்கிறத பத்தி, அது தப்புன்னு சொன்னீங்கல்ல. இப்ப ஏன் அந்த சமூகத்தை பத்தி கவலைப்படுறீங்க நீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஊர்ல இருக்கவங்களுக்கு பழைய ஆளு, அவனுக்கெல்லாம் மாடர்னிட்டி இல்ல, அவங்களாம் ரொம்ப பிற்போக்குவாதிகள்னு சொன்னீங்கல்ல, நீங்க யாரு?
அதுக்கெல்லாம் கன்றி பொருட்டுங்க, இதெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க.
சின்னதுல இருந்தே வந்து அப்படியே சொல்லி வளர்த்துட்டாங்க சார். உண்மை அதுதான் சார்.
ஓங்கி அரையத்துக்குள்ள ஓடி போய் உட்கார்ந்து
சின்னதுல இருந்து மாமியார் பேச்சத்தான் கேட்கணும். போற இடத்துல அல்ல 5 மணிக்கு எந்திரி.
இவளுங்க நம்ம தலைய தண்டவாளத்துல வச்சு ஏத்தி கொல்லுவாளுங்களே தவிர இவளுகளாவது
அல்ல 5 மணிக்கு எந்திரி, இந்த ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது, அவங்க முன்ன பின்ன இருந்தாலும் அனுசரிச்சு போகணும்னு தானே சொன்னாங்க. அது எல்லாத்தையும் உடைச்சாச்சுல.
மத்தபடி எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
அப்புறம் இதை மட்டும் ஏன் உடைக்க கூடாது?
உடைக்கணும் சார், கண்டிப்பா உடைக்கணும்.
இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
நீங்க கிராமத்துல இருந்து இப்ப வெளியில வந்துருங்க எல்லாரும். ஆனா இதே தாட்டோட தான் நீங்க இருக்க போறீங்கன்னா நகரம் என்ன கிராமம் என்ன ரெண்டும் அப்படியே தானே இருக்கும்.
40 பக்கம் ரூல் நோட் ஒண்ணு வாங்கி இதே மாதிரி கேவலமா 10 விஷயம் எழுதி நீங்களே கலாச்சி காரி துப்பிக்கிங்க.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்காங்க, என்ன பொறுத்தவரை போதும். உங்க அக்காக்கு பிடிச்சிருக்கா, அப்பத்தாக்கு பிடிச்சிருக்கா, அப்பத்தாவோட அம்மாக்கு பிடிச்சிருக்கா, இதெல்லாம் கேக்குறாங்க சார்.
உனக்கு மட்டும் இல்லடா, உன் மூஞ்ச பார்த்து சொல்றேன், உன் ஏரியால இருக்க எவனுக்குமே கல்யாணம் நடக்காது.
கிராமத்துல மோஸ்ட்லி ஏஜ்ட் ஆன பசங்க எல்லாம் இருப்பாங்க சார். ஃபாரின் போய் செட்டில்ட் ஆயிட்டு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணிப்பாங்க.
துபாய்க்கு போனோமா, அங்க இருந்து இங்க வந்தோமா, செண்ட் அடிச்சோமா, செட்டில் ஆனோமா.
எந்த ஏஜ்ல மாப்பிள்ளை இருந்தா நல்லது உங்களுக்கு? எந்த ஊர் நீங்க?
சூரக்கோட்டை, தஞ்சாவூர் பக்கம்.
தஞ்சாவூர் பக்கம்.
உங்க தோப்பனார் பேரு?
ஏன் தேவசம் எதுவும் நடத்த போறியா?
என்ன கோபம் டீடைல் கேட்ட கூட்டமா?
26 27 இருந்தா எனக்கு ஓகே.
ஓகே, ஒரு 29
எனக்கு வேணும். 29 30% எனக்கு வேணும்.
இங்க பார் ஜோதிகா, உனக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல கல்யாணமே ஆகாது.
இங்கேயுமே சென்னையில நல்லா படிச்சு பிஜி எல்லாம் முடிச்சு ஒரு டிஎல் ஆகிறப்ப 32 வயசாயிரும்.
சிட்டில வந்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்க.
என்ன மெயின்டைன் பண்ணுவாங்க? வயசு எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? லுக்க தான் மெயின்டைன் பண்ணலாம்.
உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
ஆனா கிராமத்துல வந்து
லுக்கு தான் மேட்டரா வயசு மேட்டரா? எனக்கு அது புரியணும்.
ரெண்டுமே தான் சார்.
வழுக்க தலையோட உனக்கு ஒரு புருஷன் கிடைக்க ப்ரே பண்ணு.
மாமியார்கள் அங்க செட் ஆகாது, நான் ஒரு இன்னொரு வாழ்க்கைக்கு ஆசைப்படுறேன். உங்க பார்வையில இவங்க ஏன் கிராமத்துல கல்யாணம் பண்ணிக்க விரும்பல?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா, உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
சார், அவங்க வந்து ஒரு லக்ஸூரியஸான லைஃப் வாழணும்னு பிரியப்படுறாங்க சார். கிராமத்துல வந்துட்டு அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் சார்.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிறதுக்கு அவங்க வந்து மனதளவுல தயாரா இல்ல சார்.
சமைச்சமா சாப்பிட்டமா தூங்கணுமா, விடிஞ்செந்திரிச்சு சமைச்சமா சாப்பிட்டமா
தூங்கணுமான்னு இருக்கணும்.
கிராமத்துல வந்து பொண்ணுங்க வந்து பீரியட்ஸ் ஆகுறாங்கன்னா வீட்ல இருந்து வெளியில ஒதுக்கி வச்சிருவாங்க. என் வீட்லயுமே அந்த நடைமுறை.
இன்னையில இருந்து அவனோட யாரும் அண்ணன் தண்ணி புழங்க கூடாது, மீறி புழங்குடா அவங்களையும் தள்ளி வைக்கிறேன்.
இதெல்லாம் நடைமுறை
சார்? இல்ல சார், அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது சார். இப்ப பசங்களே வந்துட்டு அதெல்லாம் சத்தம் போடுற அளவுக்கு சண்டை போடுற அளவுக்கு பசங்க எல்லாம் வந்துட்டாங்க.
ஏன்டா இப்படி மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிறேன்?
இந்த மாதிரி பீரியட்ஸ் டைம்ல வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணாதது எவ்வளவு பேரு?
எதுவுமே இல்ல சார். இருக்கு.
நாங்க பீரியட்ஸ் டயத்துல கொஞ்சம் கிச்சனுக்குள்ள புழங்க விட மாட்டோம், கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்க அப்படிங்கிற நடைமுறை இருக்குங்கிறவங்க கை தூக்குங்க.
யாரா இருக்கீங்களா? இருந்தா தைரியமா சொல்லுங்க. சொல்லுங்க சார். Come out.
இல்லைங்க சார், அது மாதிரி யாருமே இல்ல.
யார் யார் வீட்டுல இருக்கோ கை தூக்கலாம். 1 2.
ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
நீங்க பார்த்த வரைக்கும் இருக்குங்கிறவங்க எவ்வளவு? உங்க வீட்டுல உங்க வீட்டுல உங்க வீட்டுல.
ஐயய்ய, வர வர சாட்சி எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே போகுது.
இப்ப நாங்க பொண்ணு பார்க்க வரையில மாப்பிள்ளை விசாரிக்க வரோம். உங்கள்ட்ட இதெல்லாம் கேட்ட முடியுமா கிராமத்துல? சொல்லுங்க.
இது பளிச்சுன்னு கேட்க வேண்டிய கேள்வி தம்பி, பயப்படாம கேளுங்க.
இப்போ மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டா பசங்க ஃப்ரெண்டா இருந்தா கூட்டிட்டு வரக்கூடாது.
3 நாள் போயிட்டு நான் திரும்பறதுக்குள்ள 30 பேர் வந்து போறாங்களாம். கம்ப்ளைண்ட் வருதுல எனக்கு.
இந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் மோஸ்ட்லி எல்லா Village சைடுமே இருக்குல்ல சார்.
இப்ப நகரத்து பையன் என்ன பண்ணுவாப்ல, வா எல்லாரும் கூட்டிட்டு வாங்க அப்படிமாப்லையா?
ஒரு டீசன்சி இல்ல, கதவை தட்டிட்டு உள்ள வர மாட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் எதுவும் டீசெண்டா பண்ற மாதிரி எனக்கு தெரியலையே
சார். மோஸ்ட்லி அப்படிதானே சார்.
யாருமா இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி விடுறா? சரி, நம்ம இப்படி ஒரு சிச்சுவேஷன் வைப்போம். நீங்க ஒரு தடவை கல்யாணம் பண்றீங்க.
அன்னைக்கு ராத்திரியே அவ பின்னங்கால் புடவையில் அடிபட உளுந்தடிச்சு ஓடி போடுவா.
அவர் தன்னுடைய பெண் தோழிகள் நிறைய பேர் தன்னுடைய நம்ம வீட்டுக்கு கூட்டு வர்றாரு. நீங்க என்ன சொல்லுவீங்க?
சார், நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் சார்.
உங்க அக்கா ஒருத்தி இருந்தால அவங்க
பக்கத்து வீட்டுக்காரனோட ஓடி போயிட்டாங்க.
நல்ல குடும்பம். இந்தியாவுல இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல.
எனக்கும் பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறதுல தப்பு இல்லல்ல சார்.
என்ன பண்ண முடியும்? மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க. துப்புரா.
ஒரே நிமிஷம், இந்த பொண்ணு சொல்றது உண்மை இல்லைங்கிறவங்கள கை தூக்குங்க. நீ மட்டும் கை தூக்கல, நீ தூக்கிடு.
என்ன ராஜா வந்த இடத்துல கலாய்க்கிறீங்க?
நான் உன்னை வந்ததுல இருந்தே கலாய்ச்சிட்டு தானே இருக்கேன்.
அடுத்தது வேற என்ன காரணத்துக்காக இவங்க கிராமத்துக்கு கல்யாணம் பண்ணி வரமாட்டேன் விரும்பல?
இப்ப கிராமத்துல வந்து அவங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டே வந்து எங்கேயும் வெளியில போக முடியாது.
அவங்கள பொறுத்த வரைக்கும் பொம்பளைங்கன்னா சமைக்கிறவன், துணி துவைக்கிறவன், நீ இருக்க வேண்டிய இடம் சமையல் கடுன்னு அவங்கள கழுத்து பிடிச்சு உள்ள தள்ளிடுறாங்க.
அதே அவங்க வந்து சிட்டிக்கு வந்துட்டாங்கன்னா மாலுக்கு போலாம், சினிமாக்கு போலாம், பீச்சுக்கு போலாம்.
எப்ப நீ நாலு புள்ள பத்தி அப்பயும் சரித்திரமே முடிஞ்சு போச்சு. நினைச்சு கூட பாக்கப்படா நீ.
சாட்டர்டே சண்டே வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு பதிலா ஒரு மாலுக்கு போனோம், சினிமாவுக்கு போனோம், வெளியில போனோம், போனோம்.
சார். அதுவே கிராமத்துல இருக்கு சார்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
அது கிராமத்துல இருக்கிறதே அவங்க வந்து ஏத்துக்க மாட்டேன்றாங்க.
பீச் எங்க சார் கிராமத்துல இருக்கு?
ஏமா அதுக்காக எல்லா ஊர்லயும் பீச் வைக்க முடியுமா?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
அதான் சார், இவங்க ஜாலியா இருக்கிறத மட்டும் தான் பாக்குறாங்க. பேரண்ட்ஸ் வேணும், பெரியவங்க வேணும், அவங்களோட ஹெல்ப் சப்போர்ட் வேணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியாம தாண்டா 8 கிலோமீட்டர் தள்ளி வந்து நடுக்காட்டுல வீடு கட்டியிருக்கேன்.
இருக்கிறவங்க எல்லாருமே கிராமத்துல இருக்க கேர்ள்ஸ். உங்க வீட்லயும் பசங்க இருக்காங்களா இல்லையா? இப்ப நீங்க நினைக்கிற மாதிரியே உங்க அண்ணனையோ தம்பியோ
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா?
அவங்க எல்லாருமே நானும் நகரத்துல உள்ள பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னா உங்களோட கூட பிறந்த அண்ணன் தம்பியோட நிலைமை என்ன? அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இது ஒரு நியாயமான கேள்வி தானே
சார். எங்க அண்ணனுக்குலாம் வில்லேஜ் பொண்ணு கூட தான் சார் மேரேஜ் முடிஞ்சு.
நீங்க அதே மாதிரி வில்லேஜ்ல ஒரு பையனை கட்டிக்க வேண்டியதானே?
நீ ஒத்துக்கல அப்புறம் சாமி வந்து கண்ணை குத்திரு.
அவங்களோட ஸ்டடீஸ் அண்ணன் கூட மேட்ச் ஆச்சு. சோ அதனால அங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. என் படிப்புக்கு ஏத்த மாதிரி தானே நான் ஒரு மாப்பிள்ளை பாப்பேன்.
என்ன படிச்சிருக்க? செகண்ட் ஸ்டாண்டர்டுங்கண்ணா. லெட்டர் பேடெல்லாம் அடிச்சு வீட்டுல வச்சிருக்கேங்கண்ணா.
என் படிப்புக்கு ஏத்த மாதிரி தானே நான் ஒரு மாப்பிள்ளை பாப்பேன்.
படிக்காத பொண்ணுங்க மட்டும் தான் கிராமத்துல கல்யாணம் பண்ணிக்கணுமா?
பாயிண்ட். இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
அந்த பொண்ணுக்கு வந்து வெளியில போகணும்னு ஆசை இல்ல. சோ அந்த பொண்ணை அவ கட்டிக்கிட்டான். இப்ப எனக்கு வெளியே போகணும்னு ஆசை இருக்கு.
கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்தை கிழித்து வைகுண்டம் போன கதையா இருக்குது.
நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். நீங்களும் ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கீங்கல்ல, நீங்களாம் கிராமத்திலே தான் வச்சுக்க போறீங்களா உங்க பசங்களை?
அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
கிராமம் என்ன ஆகும்
சார்? ஒரு கட்டத்துக்கு மேல கிராமம் வந்து வயசானவங்க இருக்கிற இடமா மாறிடுது சார்.
இப்பவே அப்படிதான் இருக்கு.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஆமா சார், இப்பயே நிறைய கிராமங்கள் தொழில் வளம் வந்து நகரத்தை நோக்கியே போகுது சார், கிராமத்தை நோக்கி வரமாட்டேங்குது சார்.
ஏன்
இதற்கெல்லாம் நான் சிந்திக்காதது ஒன்று மட்டுமே தான் காரணம் என்பதை தெல்ல தெளிவாக சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
என்னதான் குறை குறை எல்லாம் சொன்னாலும் பட் கிராமத்து பையன்ட்ட இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சார், ஊர்ல எந்த பிரச்சனைனாலும் ஃபர்ஸ்ட் வந்து நிப்பாங்க.
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
சார், இப்போ எங்க ஊருக்கு பஸ் கிடையாது, ரோடு கிடையாது. ஆனா அவங்க தான் பசங்க எல்லாம் முன்னாடி ஸ்ட்ரைக் பண்ணி எங்க ஊருக்கு ரோடுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க.
அப்படியே ஊரை கேளுங்க சார்.
தலைவெட்டிபுரம் சார்.
என்னம்மா சொன்ன?
தலைவெட்டிபுரம்.
திருவிழா டைம்ல எல்லாம் கொஞ்சம் முன்னாடி நின்னு பண்றது அதெல்லாம் கொஞ்சம் பாக்கிறதுக்கு அழகா இருக்க மாதிரி இருக்கும்.
நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து செய்வானுங்க.
ஆனா இது பரவாயில்ல, சோசியல் மேட்டர் பண்ணிக்கலாம். டைவர்ஸ் கேஸ் எல்லாம் என்கிட்ட வருதுப்பா.
சீக்கிரமா வந்து டிவோர்ஸ் ஆகுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. இழுத்து பிடிச்சி எப்படியாவது அந்த ரிலேஷன்ஷிப்ல தக்க வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
நீ 11 முறை டைவர்ஸ் பண்ணிட்ட, மறுபடியும் நம்ம டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போனா அந்த ஜட்ஜ் நம்ம செருப்பாலே அடிப்பார்ல.
பேரண்ட்ஸோட இருக்கணும்னு நினைச்சா நம்ம ஊர் பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும்.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
கிராமத்துனாலும் பரவாயில்ல, எந்த இதுனாலும் பரவாயில்ல, நம்ம பேரண்ட்ஸோட இருக்கலாம், பக்கத்துலயே இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸ்
அம்மா அப்பா பக்கத்துலயே இருக்கலாம்.
அதான் உன் வகையறாவுல வத வதன்னு 7 8 பேர் இருக்காங்களா கூட பிறந்தவங்க, அதுல அந்த மிலிட்டரிக்காரனை கட்டி கொடு, இவனை அடிச்சு நிமித்துறதுக்கு அவன் தான் லாயக்கு.
அதுக்காக ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ண மாதிரி நினைச்சுக்கலாமே. அம்மா அப்பாவோட ஜாலியா இருக்கலாம், ஹஸ்பண்டும் நல்ல ஹஸ்பண்ட்.
எந்த ஊர் பொண்ணு நீங்க?
திருநெல்வேலி.
நமக்கு இந்த ஊர் தான் குற்றாலம். அப்படியா? கிட்டா குட்டிச்சவரு.
எங்க அப்பாவை யாராவது பேசும்போது இவங்க சண்டே, எங்க மாமாவை எப்படி பேசுவ, எங்க அப்பாக்காக பேசும்போது எனக்கு தோணும்.
ஒத்தைக்கு ஒத்த நான் நிக்கிறேன், எவனா இருந்தாலும் என்கிட்ட மோதி வர்றான்.
ஓ, நம்ம அப்பாக்காக மருமகனா வந்து நிப்பாரு.
டாய் கட்ட துற, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீனா என் ஆளை அடிச்சு பாரு.
மாமா மச்சான் உறவு அது இருக்கும் சார். அது கிராமத்து பசங்க கிட்ட நல்லாவே தெரியும் சார்.
என் வீட்டு வாசல்ல வச்சு என் மச்சான் மேல கை வச்சுட்டீங்களா, நான் இருந்தா என்ன செத்தா என்னடா, வச்சு பாருங்கடா.
கிராமத்துல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா முதல்ல வர்ற பயம் என்ன?
எல்லாத்துலயுமே வயல் இருக்கும். என்னால வயல்ல வெயில்ல வேலை செய்ய முடியாது.
ஏன் வேர்வை வர்ற வேலையா தர்றாங்கப்பா, அதை போய் நம்ம எப்படி ஏத்துக்கிறது?
ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நான் வெயில்ல எல்லாரும், நானு எங்க அம்மா எங்க அக்கா எல்லாருமே வெயில்ல வேலை செஞ்சிருக்கோம்.
என்ன உழைச்ச? கை வண்டி நிறுத்தியா, வண்டி தள்ளியா, ரிச்சா ஓட்டுனியா, மூட்டை தூக்குனியா, என்னடி உழைச்ச?
சார் நான் ஒரு நாள் ஒருத்தர் வெளியே போறதுனால என்னால என் குடும்பமும் சிட்டிய லைஃப் என்ஜாய் பண்ணணும்.
சார், அம்மா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
சென்னையில வெயில் அடிக்குமா? இது நம்ம கிராமம் வெயிலுங்கிறீங்க.
சென்னையில வெயில் அடிச்சாலும் நான் ஒரு பில்டிங்ல நான் ஒர்க் பண்ணுவேன்.
இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
எந்த ஊருமா அப்படி வெயில் அடிக்கிற ஊர் எனக்கு சொல்லுங்க?
சேலம்.
சேலமா?
Idea ready. என்ன ஐடியா கேட்டீங்கன்னா,
ஏற்காடு, ஊட்டி இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிளைமேட் எப்போதுமே நல்லா இருக்கும்.
மண்ணா இன்னொரு ஜோக் இருந்தா சொல்லுங்க, நான் கண்டிப்பா சிரிக்கிறேன்.
சார் ஊட்டிலயும் வயல் இருக்கு சார்.
ஓ, எஸ்டேட் அந்த வேலை. அதாவது கிராமத்து வேலைகள் பார்க்க விருப்பம் இல்ல. ரைட்.
அதானே பார்த்தேன், நீயாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதாவது.
கிராமத்துல கல்யாணம் பண்ணி போறேன் அப்படின்னா எதை நினைச்சாலும் பயமா இருக்கு.
சார் என் கெரியர் நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. எனக்கு அலைன்ஸ் பாத்துட்டு இருக்காங்க.
போன வாரம் கூட 2-3 பேர் வந்து என்ன பொண்ணு கேட்டாங்க. இப்ப என்ன அவசரம், இன்னும் 2 வருஷம் போகட்டுமேனு சொல்லி அனுப்பிட்டேன்.
பட் ஆனா மாப்பிள்ளை நல்லா சம்பாதிச்சா, நான் இப்போ சிஏ படிச்சிட்டு இருக்கேன். பட் வந்து என்னை வந்து உன் படிப்பை விட்டுரு, உன் வேலையை விட்டுருன்னு
தப்பி தவறி வெளியே போய் 10 5 சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாளுங்க, நம்ம மேல இருக்க மரியாதையே போயிரும்.
நகரத்துல கல்யாணம் பண்ண அப்படின்னா அந்த பையனும் என்னோட பேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க கிராமத்துலனா, அவங்க அம்மாவுக்கு வால் புடிச்சுக்கிட்டே போவாங்க.
நாக்க உள்ள வச்சு பச்சு நறுக்கி இப்படி நறுக்கி.
பின்னாடியே போய் அம்மாட்ட கேக்குறது, நான் அனுப்பட்டுமா, அப்பா கிட்ட கேட்கட்டும். இது எப்பவுமே அவங்கள்ட்ட அந்த பழக்கம் இருந்துட்டே இருக்கும்.
What bro, it's very wrong bro, it's very wrong.
எனக்கு வந்து இந்த கிராமத்து பையனோட அம்மாவை பார்த்தாதாங்க சார் பயம்.
என் கை கால்லாம் நடுங்குதுடா.
நடுங்குதா?
கல்யாணம் பண்ணிட்டு வர மருமகள் வந்து படிக்க வைக்கிறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து தான் கூட்டிட்டு வராங்க. ஆனா அந்த வாக்குறுதியை காப்பாத்துறது இல்ல.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
நகரத்தின் மேல இருக்கக்கூடிய ஃபேண்டசியில நகரத்தை நோக்கி நகராது. உண்மையாவே நகரத்திற்குன்னு சில கூறுகள் இருக்கு, அட்வான்டேஜஸ் இருக்கு.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
ரெண்டாவது, நகரத்துக்கு வர்றதுக்கு கல்யாணம் தான் ஒரே ரூட்னு நினைக்கிறது ரொம்ப அமச்சூரான ஐடியா.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
அப்பா எம்மா கிட்ட முடிஞ்சுப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப். அடுத்து ஒரு அமேசிங் neeya naana கண்ணன்ல மீட் பண்ணலாம். Bye bye.
Thanks a lot. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ வீடு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வைக்க பாருங்க.